கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நான்கின் முன்பகுதி. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யும் ஒவ்வொரு பாவமும் தேவனுக்கு விரோதமானது. அது சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ இருந்தாலும் அது தேவனுக்கு விரோதமான பாவமே ஆகும். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக காணப்பட்டும் அவருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்களாகவும் வாழக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய ஒவ்வொரு பாவமும் தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தும். ஆகவே நாம் துணிகரமாக பாவம் செய்யக்கூடாது. நாம் பாவம் செய்யும் போது அது நமக்கும் தேவனுக்கும் இருக்கும் உறவை பாதிக்கின்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாவம் செய்வதற்கு பயப்பட வேண்டும். அதே சமயம் தேவனுக்கு முன்பாக நம்மை குற்றமுள்ளவர்களாக நிறுத்தும்படியான பாவங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் அவைகளை உதறி தள்ளி பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆகையால் தான் தாவீது தான் செய்த பாவத்தை மறைக்காமல் அதை கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்வதை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் செய்யும் எந்த பாவமும் தேவனுக்கு விரோதமானது என்பதையும் அது தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி நமக்கும் தேவனுக்கும் இருக்கும் உறவை பாதிக்கும் என்பதையும் நாம் அறிந்தவர்களாய் யோசேப்பை போல என் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று அவைகளை உதறி தள்ளி பாவத்தை விட்டு விலகி ஓடவும், தாவீதை போல நாம் செய்த பாவத்தை மறைக்காமல் கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடவும் தேவனோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ளவும் தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.